நண்பர்களே, இந்த கொடையை தான் நம்ம மாப்பிள்ளைக்கு வரவேற்புக்கு ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த கொடையை சுற்றி பூவெல்லாம் போட போகிறோம். சம்மிங்கெல்லாம் கொறுத்து தான் போட போகிறோம். பாருங்கள், இதுக்கு தேவையான பூக்கள்லாம் வந்துருச்சு, ஸ்பஞ்ச் எல்லாமே வந்துருச்சு. நமக்கு ஜெர்பரா வந்துருச்சு, சிப்ஸ் வந்துருச்சு, கோல்டன் மணி வந்துருச்சு, பிம்பமும் வந்துருச்சு. வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது உங்கள் பூக்கடைக்காரன் தென்காசி ஐயாபுரம். இன்றைக்கி மாப்பிள்ளை வரவேற்புக்கு தாங்க ஒரு பூக்கூடை ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தாங்க இந்த ரோஸு சம்மங்கி எல்லாமே எடுத்து கோர்வையாக கோர்த்துக்கிட்டு இருக்குங்க. உள்ளே எட்டு கம்பி இருக்கனால எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வச்சு எண்ணி ரெண்டாக பதினாறு கோர்வை இதை மாதிரி கோர்த்து வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் உள்ளே தூக்கி கட்டிடுவோங்க. கட்டிட்டு இதுக்கு மேலே நம்ம ஸ்பாஞ்சு, அதாவது ஓஎஸ் ஓஎஸ்எஸ்ங்கிற கம்பெனிலேருந்து ஒரு ஸ்பாஞ்சு, அந்த ஸ்பாஞ்சு மேலே வச்சு ஒரு பொக்கை ஒன்று போடலான்னு முடிவில் இருக்கேன். இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த மாதிரி கொடைகள் உங்கள் கல்யாணம் இதை மாதிரி நீங்கள் ஏதாவது கல்யாண வீட்டில் பார்த்துருந்தீங்கன்னா அதையும் எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இதை ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்திற்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாம் சிங்கிளாகவே இருந்து ஷால்டர்லாம் கொறுத்து அதுக்கு மேலே இந்த மாதிரி பொக்கை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பிங்க் கலர், இதுக்கு கொஞ்சம் பிங்க் கலர் சூட்டாக இருந்தனால பிங்க் கலர் ரெடி பண்ணி பிங்க் கலரு ஒரே ஒரு ஜெர்பரா கொடுத்து ஆஸ்பிராஸ் வந்து பிம்பம் ஆஸ்பிராஸ்ன்னு சொல்லி சின்ன பேபி ஆஸ்பிராஸ் இருந்துச்சு, அதை தான் கொடுத்து ரெடி பண்ணேன். இந்த பொக்கையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நீங்கள் ரெடி பண்ணதாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் பூக்கடைக்காரன் சேனலுக்கு எனக்கு நிறைய வியூஸ், நிறைய கமெண்ட்ஸு, நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. என்னை மேலும் மேலும் வளர வைக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஒரே கல்யாண வீட்டில் தான் இது எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் ஒவ்வொரு வீடியோவாக தான் தனித்தனியாக எடுத்து காமிக்கிறேன்.
ஒரு சைடுக்கு சமைங்க மட்டுமே இருபத்தஞ்சி சமைங்க கொடுத்துருக்கேன். இப்போதைக்கு பொக்கை மேலே வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் சைடில் இன்னும் ரோஸ் எல்லாம் கட்டணும். கட்டி இந்த துணி மேலே ரோஸ் வச்சு கட்டணும். கட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். சும்மா சாதாரணமாக ஒரு சின்ன கல்யாண வீட்டில் ரெடி பண்ணாலும் கூட இந்த மாதிரி இது ரெடி பண்ணிக்கலாம். ஆ அந்த சிப்ஸும் ரோஸும் வச்சு சைடில் கட்டும்போது கொஞ்சம் நல்லா க அழகாயிருச்சு, கொஞ்சம் லுக்காயிருச்சு. இப்போ மாப்பிள்ளை வரவேற்க போகிறாங்க.
என்ன ஜூம் பண்ணி ரெண்டா பாயிண்ட் வச்சுக்கலாம். இல்லை, அது யூடியூப்ல போடணும்னு ஜூம் பண்ணிடல. ஆ, அடுத்து பொண்ணு அழைக்கணும்ல, அது மாதிரி.